என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஜவ்வரிசியை வச்சு தான் ஒரு ஸ்வீட் ரெசிபி பண்ண போகிறோம். நான் இந்த மாதிரி ஜவ்வரிசி எடுத்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக குக் ஆக ஆரம்பிக்கும். நல்லா ஊறட்டும். ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், சூப்பராக ஊறிடுச்சு. இப்போ நான் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். அந்த மிக்ஸி ஜாரில் கட் பண்ணி வச்சுருக்க தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். அதோடு சேர்த்து ஏழு எட்டு பாதாம் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் மூணு ஏலக்காய் ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸி ஜாரில் அரைச்சிடலாம். அரைச்சிட்டு தனியாக பால் எடுத்துக்கலாம். பிழிஞ்சு வச்சுருக்க இந்த பாலை திப்பி தனியாக எடுத்து போடலாம். ஸோ இந்த மாதிரி தேங்காய் பால். அதுக்கப்புறம் கேஸ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுட்டு நெய் ஊற்றிக்கலாம். நெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பாதாம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்க பாதாம், திராட்சை எல்லாத்தையுமே நெய்யில் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கோல்டன் கலரில் ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்துருங்க. கொஞ்சம் மட்டும் அந்த நெய்யோடு விட்டுருங்க. இப்போ நம்ம ஊற வச்சுருக்க ஜவ்வரிசி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா வேக விடலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக விடலாம். இந்த ஸ்வீட் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ட்ரை பண்ணேன் எங்கள் வீட்டில். நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். புது விதமாக இருந்துச்சு எனக்கு செஞ்சு சாப்பிடும்போது. ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள், நல்லா வேகட்டும். அதுக்கப்புறம் தேங்காய் பால் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் பால் வேணான்றவங்க நீங்கள் சாதா பால் கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ கோகோனட் மில்க்கு நல்லா திக்காக எடுத்து வச்சுருக்கோம். எல்லாத்தையுமே நல்லா ஆட் பண்ணி இடையில கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நெய் விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ கொஞ்சம் நெய் போட்டிருக்கோம். அதுக்கப்புறம் நான் வந்து எல்லோ கலர் தான் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லோ கலர் ஆட் பண்ணி உங்களுக்கு எந்த கலர் வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு கலர்ஃபுல்லாக வேணும்னாலும் எல்லோ கலர் ஆட் பண்ணியிருக்கேன். எல்லாத்தையுமே நல்லா ஒன்றா கலந்து விட்டுருங்க. பாருங்கள், ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு, ரொம்ப சூப்பராக. ஸோ இதுக்கப்புறம் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. வெல்லம் இருந்தால் வெல்லம் ஆட் பண்ணுங்கள். நான் சுகர் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நான் எல்லோ கலர் வேணும்னாலும் எல்லோ கலர் போட்டிருக்கேன். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க பாதாம் திராட்சை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி எல்லாத்தையுமே ஒன்றா நல்லா கலந்து கொடுத்துருங்க. ரொம்பவும் சூப்பரான ஒரு நல்ல வித்தியாசமான ஸ்வீட் ரெசிபி தான். வேறு ஒரு பவுலில் மாற்றிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு நம்ம ப்ரெசன்டேஷன் பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது ஒரு ஸ்நாக்ஸாக சாப்பிட்டுக்கலாம். உங்கள் வீட்டுக்கு யாராச்சும் கெஸ்ட்டு வந்தால் கூட இந்த ஸ்வீட் கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டான ஜவ்வரிசி வச்சு தான் ஒரு புதுவிதமான ஸ்வீட் ரெசிபி. மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. புதுசாக யாராச்சும் பார்க்குறவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.